வணக்கம். என்றும் A R V Loshan Sports மூலமாக உங்களை இந்த இரவு வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி முடிந்தவுடன் உங்களை நேரடியாக சந்திப்பதாக இருந்தேன். பார்த்தால் இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மற்றொரு விறுவிறுப்பான போட்டி கடைசி ஓவர் வரை, இல்லாவிட்டால் கடைசி மூன்று பந்துகள் வரை போட்டியின் விறுவிறுப்பு மிக அதிகமாக இருக்கும். எனவே அந்த போட்டியையும் பார்த்துவிட்டு வரலாம் என்று பார்த்தேன். இப்போதான் இந்தியா இலகுவான வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் போராட்டம் தான். தென்னாப்பிரிக்கா போராடி இருந்தது. இறுதியாக இந்தியாவின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டது. திலக் வர்மாவின் சதம் இங்கே சிறப்பு. இலங்கையின் வெற்றியை பொறுத்தவரையில் இரண்டு சதங்கள், அபாரமான துடுப்பாட்டம், அதுக்கு பிறகு சுழல் பந்து வீச்சு. எத்தனை காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு ஆதிக்கம் மிகுந்த வெற்றியை நாங்கள் பார்த்திருப்போம். அதுவும் குசல் மெண்டிஸ் இன்று பதிமூன்றாம் தேதி, இப்போது கடந்து தேர்தல் தினமான பதினான்காம் தேதி விடிந்திருக்கிறது. பதிமூன்றாம் இலக்க குசல் மெண்டிஸ் கலக்கி இருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் பூரிப்பும் சந்தோஷமும் எனக்கு பெரு நம்பிக்கையும் தருகின்ற ஒரு விடயம். உங்களுக்கு பல பேர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீர்கள், சரி, நன்றி. அதுபோல இன்று இலங்கை ஏ அணியும் கலக்கி இருக்கிறது. இத்தனை விடயங்களையும் சேர்த்து உங்களுக்காக கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கிறேன். இலங்கை அணியின் நியூசிலாந்து அணிக்கு எதிரான வெற்றி இங்கே கொண்டாடப்படக்கூடிய ஒரு வெற்றியாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இவ்விரண்டு அணிகளும் தங்களுக்கு இடையில் நூறுக்கு மேற்பட்ட ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை ஆடி இதில் இலங்கையின் ஆதிக்கம் தான் அதிகம். இன்றும் இலங்கை அவ்வாறே வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த வெற்றி மிக இலகுவாக நாற்பத்தைந்து ஓட்டங்களால் இறுதியாக பெறப்பட்ட வெற்றி. தம்புள்ளை மைதானத்தில் மழை குறுக்கிட்டதன் காரணமாக போட்டி இறுதியாக டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக தீர்மானிக்கப்பட்டது. குசல் மெண்டிஸ் தன்னுடைய அதிகபட்ச ஓட்டு எண்ணிக்கையை பதிவு செய்து கொண்டார். அவரது நான்காவது சதம், அதுபோல அவிஷ்க பெர்னாண்டோவின் நான்காவது சதம். குசல் மெண்டிஸுக்கு என்று பரிசளிப்பு நிகழ்வு வரை தெரிந்திருக்கவில்லை. நியூசிலாந்து அணிக்கு எதிராக இலங்கை வீரர் ஒருவர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டு எண்ணிக்கையும் இதுதான். எனவே அந்த சாதனையும் படைத்திருக்கிறார். குசல் அடித்தால் ஒரே அடி, அதுபோல சறுக்கினால் ஒரே அடியாக சறுக்கல், இதுதான் அவருடைய வடமை. இன்று அவருடைய சிறப்பான ஃபார்ம், அவரும் அவிஷ்க பெர்னாண்டோவும் பகிர்ந்து கொண்ட சாதனை இணைப்பாட்டம் என்று பல்வேறு விடயம். இதில் இந்த நாளை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி முக்கியமானதாக இருந்தது. ஆனால் இன்று போட்டி ஆரம்பிக்க முதலே வனிந்து ஹசரங்கவின் நேற்றைய வெளியேற்றம் இலங்கைக்கு நிச்சயமாக பாதிப்பு தரும் என்று அனைவருக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்த போதிலும் அவருக்கு பதிலாக துஷான் ஹேமந்த் உள்வாங்கப்படவில்லை. எங்களில் பல பேர் நினைத்தது போல ஜெஃப்ரி வெண்டசே இன்றைய நாளில் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டார். வெண்டசே சிறப்பாக செய்தாரா, இலங்கையின் பந்துவீச்சில் யார் கலக்கினார்கள் என்ற விவரங்களை பார்ப்பதற்கிடையில் துடுப்பாட்டத்தை நாங்கள் இங்கே அவதானித்தார். அவிஷ்க பெர்னாண்டோவும் குசல் மெண்டிஸும் புரிந்த இணைப்பாட்டம் இலங்கைக்கு மிக தீர்க்கமானதாக அமைந்தது. முதலாவது விக்கெட் பத்தும் நிசங்க எதிர்பார்த்ததை விட குறைவான ஓட்டங்கள், பனிரெண்டு ஓட்டங்கள் ஆட்டம் இழந்த பிறகு இந்த இரண்டு பேரும் சேர்ந்து மொத்தமாக இருநூற்று ஆறு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக எடுத்தார்கள் இரண்டாவது விக்கெட்டுக்காக. இதில் அவிஷ்க பெர்னாண்டோ நூற்று பதினைந்து பந்துகளில் நூறு ஓட்டங்களை எடுத்தார். அவரது நான்காவது ஒரு நாள் சர்வதேச சதம். குசல் மெண்டிஸ் நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார் நூற்று இருபத்தி எட்டு பந்துகளில் அவரதும் நான்காவது ஒரு நாள் சதம். நீண்ட காலமாக ஆடி இருக்கின்றார். அதுக்கு பிறகு சதீர சமர விக்ரம நான்காம் இலக்கத்தில் வந்து சறுக்கி இருக்க சரித் அசலங்கவின் ஜனத் லியனகேயும் சேர்ந்து இணைப்பாட்டை புரிந்து அணியின் ஓட்ட எண்ணிக்கையை முன்னூறு ஓட்டங்களை தாண்ட வைத்தார்கள். மழையிடையே குறுக்கிட ஐம்பது ஓவர்களை பூர்த்தி செய்ய முடியாமல் போனது. நான்கு பந்துகள் மீதம் இருக்க முன்னூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்கள் இலங்கை.
இதில் இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பது ஓட்டங்களை எடுத்தார் சரித் அசலங்க. இரண்டு சிக்சர்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் குசல் மெண்டிஸ் அண்மை காலமாக ஃபார்மில் வருவது, பிறகு ஃபார்ம் இல்லாமல் இருப்பது என்று பல்வேறு விடயங்கள். இதை அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஆடி தங்களுடைய ஆட்டத்தை வைத்து இன்றைய நாளில் தன்னை பொறுத்தவரையில் சிறப்பான முறையில் இன்றைய நாளில் ஆட்டத்தை நிறைவு செய்திருந்தார். அதிரடி ஆட்டம் நின்று ஆடிய அவரது அசத்தலான ஆட்டம் உண்மையில் பல பேருக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கும். ஆனால் குசல் என்ற ஒரு வீரர் சிறப்பான முறையில் ஆடினால் இப்படித்தான் இருக்கும் அவரது அதிரடி ஆட்டம் என்று அடிக்கடி சொல்லி வந்தேன். அதுபோல ஜாசூரியவை பொறுத்தவரையில் அவர் இப்போது இந்தியாவுக்கு எதிராக இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு ஒரு ஒரு நாள் தொடர் வெற்றி, அதுபோல இங்கிலாந்துக்கு எதிராக பத்து வருடங்களுக்கு பிறகு ஒரு டெஸ்ட் வெற்றி, நியூசிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் தொடர் வெற்றி ஒன்றை பதினைந்து வருடங்களுக்கு பிறகு கைப்பற்றியிருந்தார். இப்போது நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு ஒரு நாள் சர்வதேச போட்டி ஒன்றில் ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வெற்றியை பெற்றிருக்கிறார். ஜாசூரிய தன்னை ஒரு மோசமான தேர்வாளராக இருந்து இப்பொழுது தலை சிறந்த பயிற்சியாளராக நிரூபித்துக் கொண்டு வருகின்ற காலம். இன்று நியூசிலாந்து அணிக்கு எதிராக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு ஒரு நாள் சர்வதேச வெற்றி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வெற்றி பெறாவிட்டால் இது கூட தெரிந்திருக்காது. எனவே இது ஒரு சாதனை தான். மிக முக்கியமான விடயம், ஜாசூரிய இப்பொழுது தொடர்ச்சியாக இலங்கைக்கான வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துக் கொண்டு செல்கிறார் என்பது நிச்சயமாக நாங்கள் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒன்று. சரியான வீரர்களை அடையாளப்படுத்தி அவர் கொண்டு வருவதில் அவரது பங்கு மிகச் சிறப்பு. நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் நிச்சயமாக. இப்போது குசல் மெண்டிஸ் மற்றும் அவிஷ்க பெர்னாண்டோ இரண்டு பேரையும் நாங்கள் துடுப்பாட்ட அளவில் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு பேருக்கு நான்காவது சதம். குசலை பொறுத்தவரையில் மிக நீண்ட காலம் ஆடியவர். இப்போது அவருக்கு இருபத்தி ஒன்பது வயது. அவர் ஆடிய நூற்று முப்பத்தி ஏழாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியில் இந்த நான்காவது சதத்தை எடுத்தார். தவிர முப்பத்தொரு அரை சதங்களையும் எடுத்திருக்கின்றார். அவிஷ்க பெர்னாண்டோ இப்போதைக்கு ஆடியது முப்பத்தைந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், கிட்டத்தட்ட பாதி அளவு. சராசரி முப்பத்தாறு, நான்கு சதங்கள், எட்டு அரை சதங்களாக அவர் இப்போது இலங்கையின் கவனிக்கப்படக்கூடிய அண்மைக்கால இளைய வீரர்கள் ஒருவராக வருகின்றார். உண்மைதான், நாங்கள் அவரை பற்றி விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அவரது துடுப்பாட்ட தொழில்நுட்பங்கள் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. இன்னும் கால்களை அதுபோல துடுப்பாட்ட அந்த ஸ்டான்ஸை எடுத்துக்கொள்வது, அவுட் ஸ்விங் பந்துகளுக்கு தடுமாறுவது போன்ற விடயங்களை அவர் எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கிரிக்கெட்டை பற்றி ஓரளவுக்கு அறிந்த நாங்களே நிறைய சொல்லும் போது பல பேரும் இனி சொல்லக்கூடிய விடயம், குறிப்பாக கிரிக்கெட்டை பற்றி நன்கு தெரிந்தோர் அவிஷ்க பெர்னாண்டோவை எவ்வாறு தொழில்நுட்ப அடிப்படையில் இன்னும் சரியாக்க மாற்றலாம், அவரை சரியாக்க செய்யலாம் என்பது குறித்த ஆலோசனைகளை வழங்க வேண்டும். குசல் மெண்டிஸை பொறுத்தவரையில் நூற்று முப்பத்தி ஆறு ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் நூற்று முப்பத்தி மூன்று இன்னிங்ஸில் அவரது முதலாவது ஒரு நாள் சதம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பெறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதில் இரண்டாவது ஒரு நாள் சதம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்றாவது, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான்காவது. இடைவெளி விட்டு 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 இந்த சதங்களை அடித்திருக்கின்றனர். இதுபோல அவிஷ்க பெர்னாண்டோ இதுவரை காலமும் இலங்கைக்காக நான்கு ஒரு நாள் சதங்களை குறைவான இன்னிங்ஸில் பெற்றோர் வரிசையில் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கின்றனர்.
இன்னும் ஒன்று, குசல் மெண்டிஸை பொறுத்தவரையில் அவர் இப்போது ஒரு தம்புள்ளை சர்வதேச மைதானத்தில் இரண்டு ஒருநாள் சதங்களை பெற்றுக்கொண்ட முதலாவது வீரராக மாறியிருக்கின்றார். இந்த நாளில் பெறப்பட்டது இருநூற்று ஆறு ஓட்டு இணைப்பாட்டம் இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இணைப்பாட்டங்களில் மிகப்பெரியதாக இப்பொழுது மாறியிருக்கிறது. எனவே இதுவும் இங்கே கணிக்கத்தக்க குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான மாற்றங்களில் ஒன்றாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. அண்மை காலமாக இலங்கையின் மிகச்சிறப்பான ஆட்டங்களை நாங்கள் பார்த்து ரசிக்கும் போது இந்த விடயங்கள் உண்மையில் இலங்கை அண்மை காலமாக முன்னேறி கொண்டு வருகிறது என்று பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி. நான்கு சதங்களை மிக குறைவான இன்னிங்ஸில் வேகமாக பெற்றுக்கொண்ட இலங்கை வீரர் யார்? இதுதான் உங்களுக்கான சின்ன கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை வழங்குங்கள். நான் நிகழ்ச்சி நிறைவடையும் போது அந்த கேள்விக்கான பதிலையும் சேர்த்துக் கொண்டு வருகிறேன். இப்போது நாங்கள் நியூசிலாந்து இன்னிங்ஸுக்கு செல்வோம். இந்த முன்னூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்ற பிறகு மழை வந்து குறுக்கிட்டது. ஜேக்கப் டஃபி நாற்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், பிரேஸ்வெல் எழுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு கொடுத்த ஒரு விக்கெட். இதை நேத்தன் ஸ்மித் அறுபத்தாறு ஓட்டங்களுக்கு எந்த ஒரு விக்கெட்டையும் எடுக்கவில்லை. புதிய வீரர்கள் பல பேரை நியூசிலாந்து பயன்படுத்தி பார்க்கிறது எதிர்காலத்துக்கான வீரர்களாக. இன்று Nathan Smith, Mitchell Hay, Tim Robinson ஆகிய மூவருக்கு அறிமுகத்தை கொடுத்தது. மிச்சல் ஹே ஏற்கனவே டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஆடியவர். பதிலெடுத்து நியூசிலாந்து ஆடிய வேளையில் அவர்களுக்கு டக்வர்த் லூயிஸ் முறை இலக்காக இருநூற்றி இருபத்தி ஓட்டங்கள் வழங்கப்பட்டன. இருபத்தி ஏழு ஓவர்கள் சவாலான இலக்கு. ஆனால் அவர்களது ஆரம்ப இணைப்பாட்டம் இந்த சவாலுக்கு ஈடு கொடுத்து வேகமாக ஆடியது. ஒரு ஓவருக்கு எட்டு ஓட்டங்கள் வீதம் எடுக்க வேண்டும். டிம் ராபின்சன் ஆட்டம் இழக்கும் போது ஒரு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஓட்டங்கள். Will Young நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். டிம் ராபின்சன் அவருக்கு ஈடு கொடுத்து முப்பத்தாறு பந்துகளில் முப்பத்தைந்து ஓட்டங்கள். அதை தொடர்ந்து தரமாறி இருந்தார்கள். இறுதியாக மைக்கேல் பிரேஸ்வெலின் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காமல் சுழல் பதவிச்சார்கள் வலை பின்னி இருந்தார்கள். இறுதியாக இருபத்தி ஏழு ஓவர்களில் நியூசிலாந்தினால் பெறக்கூடியதாக இருந்தது நூற்றி எழுபத்தைந்து ஓட்டங்கள், ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்தது. இதில் டில்ஷான் மதுசங்க முப்பத்தொன்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். மஹீஷ் தீக்ஷனா முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். இந்த இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களை தவிர அசலங்கா பதினைந்து ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். வெண்டசேக்கு கொஞ்சம் அடிவிடுது. அவரது ஆறு ஓவர்களில் நாற்பது ஓட்டங்கள் பெறப்பட்டது. ஜனத் எனகே ஒரே ஒரு மட்டும் கொடுக்கப்பட்டது. அசித பெர்னாண்டோ ஆரம்பத்திலே சிறப்பாக பதவி சேர்ந்தது. அவரது ஆரம்ப பந்துவீச்சு நல்ல ஆதிக்கத்தை கொடுத்தது. ஐந்து ஓவர்களில் வெறும் இருபத்தாறு ஓட்டங்களை கொடுத்தார். எனவே இலங்கைக்கு இலகுவான வெற்றி. இந்த வெற்றியோடு சேர்த்து இப்பொழுது இலங்கை தன்னை ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பலப்படுத்த பார்க்கிறது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக குசல் மெண்டிஸ் பெயரிடப்பட்டார். அவரது அதிரடி ஆட்டம் இந்த நூற்றி நாற்பத்தி மூன்று பந்துகளில் உண்மையில் வாழ்த்தக்கூடிய ஒன்று. இலங்கை இப்படியான வீரர்களை அடையாளப்படுத்தி அவர்களது பலவீனங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற தேவையே இல்லை, மாறாக பலவீனங்களை இங்கே குறைத்துக் கொள்ள வேண்டும். குசல் மெண்டிஸ் இதற்கு முதல் பெற்றுக்கொண்ட சதமும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான்கு சதங்களில் ஒன்று இதே தமிழ் மைதானத்தில் பெறப்பட்டது. எனவே சிறப்பு இலங்கை இன்றைய நாளில் ஆடிய விதம் சிறப்பு. நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இலங்கை அணி வெற்றி கொடி நாட்டியிருக்கிறது.
அதுவேளை இன்று பெறப்பட்ட இணைப்பாட்டங்களை பொறுத்தவரையிலும் இலங்கை உண்மையில் அந்த இருநூற்றி ஆறு ஓட்டு இணைப்பாட்டம் முக்கியமானது. எனவே இது இனி வரக்கூடிய அடுத்தடுத்த போட்டிகளுக்கு இலங்கைக்கு உற்சாகம் தரக்கூடும். தற்செயலாக இலங்கை ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிக்கு தயாரானால் அதிலும் இலங்கை தன்னுடைய அணியை சரியான முறையில் கட்டமைத்துக் கொண்டு அந்த சாம்பியன்ஸ் டிராபிக்கு பயணிக்க உதவியாக இருக்கும். எனவே இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இலங்கை முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டியை நியூசிலாந்து அணிக்கு எதிராக வென்றெடுத்தது என்பது இன்னும் பல பேருக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒன்று. அடடா, அப்படியா நாங்கள் யாரும் யோசிக்காத ஒரு நேரத்தில் தான் அந்த வெற்றியையும் பெற்று இலங்கை அணி புதிய சாதனை படைத்தது. இதே போலத்தான் இன்று தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்தியாவின் ஆட்டமும் உண்மையில் கவனிக்கக்கூடிய ஒன்று. அதிரடி ஆட்டம், இரண்டு அணிகளும் இருநூறு ஓட்டங்களை தாண்டி இருந்தன. ஆனால் இறுதியாக இந்தியா பதினோரு ஓட்டங்களால் வெற்றி கிட்டியது. திலக் வர்மாவின் முதலாவது சதம் இங்கே மிக முக்கியமான ஒன்றாக அமைந்தது. இந்தியா முதலில் ஆடி இருநூற்று பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை எடுத்தது. திலக் வர்மா மூன்றாம் இலக்கத்தில் துடுப்படுத்தாட வந்து ஆட்டம் இழக்காமல் நூற்றி ஏழு ஓட்டங்களை விளாசி தள்ளுகிறார். எதிர்காலத்துக்கான இந்தியாவின் கண்டுபிடிப்பு ஐம்பத்தாறு பந்துகள், ஏழு ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்கள். அபிஷேக் சர்மா அவருக்கு ஆரம்பத்தில் இணை கொடுத்தார், இருபத்தைந்து பந்துகள் ஐம்பது ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டாவது விக்கெட்டுக்காக இன்று நூற்றி ஏழு ஓட்டங்களை பகிர்ந்திருந்தார்கள், அதுவும் எட்டு ஓவர்கள். அதிரடி ஆட்டம். இறுதியாக இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்கள். யான்சன் பெரிய அளவில் பந்து வீச்சில் பரிணமிக்கவில்லை. அண்ட்லே சிமிலானி இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். கேஷவ் மகாராஜ் முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். நாணய சுழற்சியில் வந்து முதலில் இந்தியாவை துடுப்படுத்தாட அனுப்பியது தென்னாப்பிரிக்கா. இன்று இந்தியாவின் ராமன்தீப் சிங் சிங்குக்கு அறிமுகம் வழங்கப்பட்டது. ராமன்தீப் சிங்கை பொறுத்தவரையில் ஒரு துடுப்படுத்தாடக்கூடிய வீரர். அவர் இன்று ஆறு பந்துகளில் பதினைந்து ஓட்டங்களை எடுத்து ஐபிஎல்லில் மட்டுமல்ல தன்னால் சர்வதேச போட்டிகளிலும் ஆட முடியும் என்று காட்டியிருந்தார். ஒரு சிக்ஸர், ஒரு நான்கு ஓட்டம். இறுதியாக தென்னாப்பிரிக்காவுக்கு இலக்கு இருநூற்றி இருபது. அவர்கள் சராசரியான ஓட்டங்களை தான் எடுத்துக் கொடுத்தார்கள். யார் ஒருவரும் திலக் வர்மா போல நின்று அங்கே பெரிய அளவு ஓட்டங்களை பெற்று இறுதியாக வெற்றி காட்டித்து சொல்ல வேண்டும் என்று முனையவில்லை. பிராயன் ரிக்கல்டன் இருபது, ரீசா ஹென்ரிக்ஸ் இருபத்தொன்று, எய்டன் மார்க்ரம் அணியின் தலைவர் இருபத்தொன்பது. ஆனால் பதினெட்டு பந்துகளில் ஒரே ஓவரில் இரண்டு அசத்தலான சிக்சர்களை வருண் சக்கரவர்த்திக்கு எதிராக எடுத்த பிறகு அவரது மாயாஜால பந்து கொஞ்சம் மற்ற முனை திரும்புகிற பந்தில் மாட்டிக்கொண்டார். ஹைன்ரிச் கிளாசன் இருபத்தி ரெண்டு பந்துகளில் நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். யான்சன் பதினேழு பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஐந்து ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள். யான்சன் இருக்கும் வரை அதிரடி ஆட்டம் அற்புதமாக இருந்தது. இறுதியாக எல்பிடபிள்யூவில் கடைசி ஓவரில் ஆட்டம் இழந்தார். இல்லாவிட்டால் போட்டியை முடித்திருப்பார். காரணம் அவரது உயரத்துக்கும் பேட் லிப்டிங் வேகத்துக்கும் சிக்சர்கள் பறக்கின்றன. இறுதியாக இந்தியா இருநூற்றி எட்டு ஓட்டங்களுக்கு கட்டுப்படுத்தியது தென்னாப்பிரிக்கா. பந்துவீச்சிலே வருண் சக்கரவர்த்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள், அர்ஷ்தீப் சிங் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகள். கலக்கலாக இலங்கை இன்றைய போட்டியில் வென்றிருந்தது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக வெறியார் திலக் வர்மா ஒரு பிடியையும் எடுத்திருந்தார். இன்னும் ஒரு பிடியை எடுக்க முனைந்து தலையிலே மிகப்பெரிய அடியும் பட்டது. ஆனால் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். இந்த வேளையில் தான் நண்பர்களது ஒரு சில கேள்விகள் கருத்துக்களை பார்த்துவிட்டு போனார்.
நன்றி சிட்டாஞ்சலன், மகிழ்ச்சியை சொல்லுகிற வாழ்த்துக்களை சொல்கின்ற நன்றி. அதுபோல ஆகாஷ் அகமது வாழ்த்துக்களை சொன்ன இன்ஷா அல்லா நன்றி. அதுபோல இவ்வளவு வேலை பழுவுக்கு மத்தியிலும் லைவ் வந்து எங்களுக்காக செய்திகளை தருவதற்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி ராய்ஷா ரஷா. இன்று உண்மையில் கொஞ்சம் ஓய்வு நாள் சகோதரர். நாளை தினம் காலையிலே வாக்களிக்க போக வேண்டும். நாளை கொஞ்சம் பிஸியான நாளாக இருக்கும். ஓகே சாம் பிரவீன் கட்டாயம் சகோதரர், நிச்சயமாக அதுக்கு பிறகும் தருவேன். என் லைவுக்கு நீங்க காத்திருக்கலாம். லவ்லி ஆர்கியாலஜி அண்ணா ரியாஸ் கான் மற்றும் ஷிராஸ் அவர்கள், ரியாஸ் கான்ல ரியாஸ் கான் சகோதரர் கடைசி வரை வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் போல இருக்கிறது. ஸ்கோர் மட்டும் வைத்திருப்பார்கள். ஓகே, ஸ்குவாட்ல ஸ்குவாட்ல சொல்லிக்கிறீங்களா? சரி. உபுல் தரங்க நான்கு சதங்கள் விடை சொல்லுகின்றார். யாரு? இலாம் ஷாஃபி. சாம்சன் அடித்தால் நூறு, இல்லாவிட்டால் பூஜ்ஜியம். அதை தான் அடுத்து சொல்ல போறேன். Advance congratulations and I will pray for you. நாளைக்கு இந்த டைம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் என்று நம்புகிறேன். பார்த்திருக்கிறேன் சகோதரர் ஐயா முகமது ஜம்லான் கேட்டுக்கிறார். நாளை உங்கள் நாளாகட்டும். நன்றி ரிஜ்வான் ஷஹீத். அதுக்கு எல்லோரும் வாக்கு போட வேண்டும். மறக்காமல் அனைவரும் ஒற்றுமையாக சென்று வாக்கு போட வேண்டும். மில்லர் கோட் அக்சார் போல் பாண்டியான் ஐம் கீத் இந்த மில்லர் ஆட்டம் இழப்பை ஞாபகப்படுத்தியிருக்கிறார். இந்திய அணியின் இந்த துடுப்பாட்டத்தை பொறுத்தவரை இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை நான் பார்த்தேன். இந்த நண்பர்கள் சொன்னது போல சாம்சன் அடித்தால் சதம், இல்லாவிட்டால் பூஜ்ஜியம். அவரது கடைசி நான்கு இன்னிங்ஸில் இரண்டு அடுத்தடுத்த சதங்கள், இரண்டு அடுத்தடுத்த முட்டைகள். இந்த முட்டை அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து இரண்டாவது பந்திலே ஆட்டமிழந்தார். யான்சனின் பந்து வீச்சில் போல்டு. அதுக்கு பிறகுதான் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா ஆகியோர் இணைப்பாட்டம் களை கட்டியது. உண்மையில் இங்கே இந்த தென்னாப்பிரிக்காவின் இன்னிங்ஸை பொறுத்தவரையில் வருண் சக்கரவர்த்தி இரண்டு விக்கெட்டுகளை தாண்டி யான்சன் இருக்கும் வரை போட்டி தென்னாப்பிரிக்காவின் கரங்களுக்குள் வந்துவிட்டது. ஐந்து கிளாசன் ஆட்டம் இழந்து செல்லும் போது இரண்டு ஓவர்களில் இவர்களுக்கு இருந்த இலக்கு மிகப்பெரியது, அறுபது ஓட்டங்களை எடுக்க வேண்டும். ஆனால் அசத்தலாக ஆடி அதை கிட்ட கொண்டு வந்தவர் நிச்சயமாக மார்க்கோ யான்சன். இந்தியா அவரை திட்டமிட்டு சரியான முறையில் எடுத்தது. வருண் சக்கரவர்த்தியின் மாயாஜால வெளியே செல்கின்ற பந்து அவரை ஆட்டமிழக்க செய்தது. இதுபோல இன்று இலங்கை ஏ அணி பாகிஸ்தானுக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் ராவல்பிண்டி போட்டி இன்று போட்டியின் மூன்றாவது நாள். இலங்கை ஏ முதலில் துடுப்படுத்தாடி நூற்று பதினைந்து ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. பதிலெடுத்தாடிய பாகிஸ்தான் ஏ இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள். இலங்கை ஏ நேற்றைய நாளில் தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்தது. இன்று ஆன் விக்ரமசிங்க, பசிந்து சூரிய பண்டார, பவன் ரத்நாயக்க, சோனால் தினுஷ, போதாக்குறைக்கு வனுஜ சகானன் அரை சதம் அடித்தார். வனுஜ சகான் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். மிகச்சிறப்பான ஆட்டம். இன்றைய நாளின் ஆட்ட முடிவில் முன்னூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்கள், ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்தார். எனவே இப்போது சகல விக்கெட்டுகளையும் இழந்தாலும் இருநூற்றி இருபது ஓட்டங்களை இலக்காக தரும் இலங்கை. அது முக்கியமான ஒன்று. இந்த போராட்ட குணம் தேவையான ஒன்று. குராம் ஷசாத் நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார். இப்போது இலங்கையின் குழாம் தென்னாப்பிரிக்காவுக்கு முற்கூட்டியே சென்று அங்கே பயிற்சிகள் எடுக்கப் போகிறது. தென்னாப்பிரிக்கா இந்த போட்டிகள் எல்லாம் ஆடிவிட்டு அங்கே வரும்போது இலங்கை முழு பலத்தோடு தென்னாப்பிரிக்காவிலே இருக்கும் சொல்கிறேன். அதேவேளையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் ஒமான் அணி மூன்று விக்கெட்டுகளால் நெதர்லாந்து அணியை வீழ்த்தியது.
இந்த விடயங்களை பொறுத்தவரையில் நாளைய தினம் உங்களுக்கான இன்னும் சில சாதனை குறிப்புகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் இருக்கும். அதுபோல ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கின்ற பிரான்சைஸ் போட்டிகளில் அந்தந்த அணிகளுக்கு சொந்தமான கிரிக்கெட் சபைகளுக்கு சரியான முறையில் ஊதியம் போட்டிகளை நடத்துவோரால் வழங்கப்படுவதில்லை என்று ஐசிசி கண்டுபிடித்திருக்கிறது. கண்டுபிடிக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, மரகதை சொல்ல வேண்டும், சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் சொல்கின்ற விடயம். ஐசிசியின் புதிய தரப்படுத்தல்கள் இங்கே வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையில் பார்டர் கவஸ்கர் தொடருக்காக இந்தியா தங்களுக்கு ஒரு பயிற்சிகளை மேற்கொள்ள, தனியார் பயிற்சிகளை மேற்கொள்ள தங்களுக்கு ரகசியமான ஒரு இடம் ஒன்றை, பெரிய அளவு பிரைவசி பாதுகாக்கப்படுகின்ற ஒரு இடம் ஒன்றை தங்களுக்கு தருமாறு கூறியிருக்கிறது. இந்திய அரசாங்கமும் மறுப்பின்றி அதை ஏற்றுக்கொண்டது. பார்க்கலாம் எவ்வளவு வித்தைகளை எல்லாம் இந்தியா இம்முறை கொட்டி காட்டப் போகிறது என்று. நாங்கள் ஐசிசியின் தரப்படுத்தல்களை பார்க்கலாம். புதிய ஐசிசியின் தரப்படுத்தல்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. அணிகளின் தரநிலைகளை பொறுத்தவரையில் அண்மையில் டுவெண்டி டுவெண்டி தரநிலைகளை சொல்கிறது. ஒரு நாள் தரநிலைகளில் கடந்த மூன்றாம் தேதி வந்த நிலையில் மாற்றமில்லை. டெஸ்ட் தரப்படுத்தல்கள் ஒரு நாள் தரப்படுத்தல்களை பொறுத்தவரையில் இந்தியா முதலாம் இடத்தில் நூற்று பதினெட்டு புள்ளிகள், ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்தில் நூற்று பதிமூன்று, பாகிஸ்தான் மூன்றாம் இடத்தில் நூற்று ஒன்பது, தென்னாப்பிரிக்கா நான்கு, நியூசிலாந்து ஐந்து, இலங்கை இப்பொழுது ஆறாம் இடத்தில், இலங்கைக்கு கீழே இங்கிலாந்து, முன்னாள் உலக சாம்பியன்கள் இங்கிலாந்து இப்பொழுது தொன்னூற்றி ஏழு புள்ளிகள், மன்னிக்கவும் தொன்னூற்றி இரண்டு, இலங்கை தொன்னூற்றி ஏழு, ஆப்கானிஸ்தான் எண்பத்தைந்து, பங்களாதேஷ் எண்பத்தைந்து. எனவே இங்கிலாந்துக்கு தொடர்ச்சியான தோல்விகள் அவர்களை இன்னும் கீழே தள்ளக்கூடும். நாங்கள் இனி தரப்படுத்தல்களை, வீரர்களின் தரப்படுத்தலை பார்த்தால் துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரையில் ஒரு நாள் போட்டிகளில் தொடர்ந்து பாபர் அசாம் முதலாம் இடத்தில், ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி ஆகிய மூன்று இந்திய வீரர்களும் அடுத்தடுத்து. ஐந்தாம் இடத்திலே அயர்லாந்தின் ஹரி டெக்டர், ஆறு இலங்கையைச் சேர்ந்த பதும் நிசங்க, மன்னிக்கும் ஏழு, ஆறாம் இடத்தில் டேரல் மிச்சல், எட்டு ரஹ்மானுல்லா குர்பாஸ், ஒன்பதாம் இடத்தில் சரித் அசலங்க, இலங்கை அணியின் ஒரு நாள் தலைவர், அண்மை காலமாக சிறப்பாக ஆடி வருபவர், டாப் டென்னுக்குள்ளே வந்திருக்கிறார். பத்தாம் இடத்திலே மேற்கிந்திய தீவுகளின் ஷாய் ஹோப், தொடர்ந்து Fakhar Zaman, Shreyas Iyer, Travis Head, Heinrich Klaasen, Imam ul Haq, Rassie van der Dussen, K L ராகுல், இப்ராஹிம் ஜட்ரான், ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டேவிட் மில்லர் ஆகியோர். இலங்கையின் அடுத்த வீரரை நாங்கள் இங்கே தேடி பார்த்தோம் என்று சொன்னால் முப்பத்தைந்தாம் இடத்திலே குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். இன்றைய சதம் அவரையும் எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நாங்கள் பார்க்க போவது ஆடவருக்கான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச துடுப்பாட்டம். இந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் தொடர்ந்து டிராவிஸ் ஹெட் முதலாம் இடத்தில், இங்கிலாந்தின் ஃபில் சால்ட் வேகமாக ஏறி வருகிறார், அவர் இப்போது இரண்டாம் இடத்தில், ஆனால் அவருக்கும் ஹெட்டுக்கும் இடையில் நாற்பது புள்ளிகள் வித்தியாசம். மூன்றாம் இடத்தில் சூரியகுமார் யாதவ், தொடர்ந்து பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ஜோஸ் பட்லர், ஏழாம் இடத்தில் ஜெய்ஸ்வால், எட்டு பதும் நிசங்க, ஒன்பதாம் இடத்திலே ஜாஷ் இங்கிலீஷ், பத்து நிக்கோலஸ் பூரான். தொடர்ந்து இலங்கையின் இன்னும் ஒரு வீரராக குசல் மெண்டிஸ் இருக்கின்றார் பதினைந்தாம் இடத்திலே. அவரும் இனி மேலும் மீண்டும் மேலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இப்போதைய அவரது சிறப்பான பந்துவீச்சு மூலமாக. சின்ன இடைவெளி.
ஒரு நாள் சர்வதேச பந்து வீச்சாளர் தரப்படுத்தல் பட்டியலில் ஷாஹீன் ஷாஃப்ரிடி முதலாம் இடத்தில், தொடர்ந்து Rashid Khan, Keshav Maharaj, Kuldeep Yadav, Bernard Charles, Jasprit Bumrah, Trent Boult, Mohammed Siraj, ஒன்பதாம் இடத்தில் அடம் ஜம்பா, பத்தாம் இடத்திலே ஹேசல்வுட். எனவே பாகிஸ்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக காட்டிய மிகச்சிறப்பான பந்துவீச்சு அவரது தனிப்பட்ட அதிகூடிய புள்ளிகளான அறுநூற்று தொன்னூற்று ஆறு புள்ளிகளை தந்திருப்பதோடு ஷாஹீன் ஷாஃப்ரிடி முதலாம் இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இலங்கை சார்பாக உயரிய மட்டத்தில் இருப்பவர் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற நபிக்கு பிறகு வருகின்ற மகேஷ் தீக்ஷன் பன்னிரெண்டாம் இடத்திலே. தொடர்ந்து இலங்கையின் இன்னும் ஒருவர் பதினெட்டாம் இடத்திலே வனிது ஹசரங்கே இருக்கிறார். இது தவிர முதல் நாற்பது இடங்களுக்குள் இருக்கின்ற மற்றொரு இலங்கையர் டில்ஷான் மதுசங்க, அவர் இப்பொழுது நாற்பதாம் இடத்திலே. எனவே இலங்கையின் பந்துவீச்சாளர்கள் இனி மேலும் உற்சாகமாக மேலே எழ வேண்டிய நேரம் இது. அவர்களது சிறப்பான பெறுபவர்கள் அவர்களை மேலே அடையாளப்படுத்தும். அதுபோல சகலதுறை வீரர்களின் பட்டியலில் ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் நபி முதலாம் இடத்தில், அவருக்கான சல்யூட் எங்களது எப்போதும் இருக்கிறது. இரண்டு Sikandar Raza, Rashid Khan, Mehidy Hasan Miraz, Gerhard Erasmus, Brandon McMullen, Glenn Maxwell, Mitchell Santner, Abdullah Omarzai மற்றும் பத்தாம் இடத்திலே வனிது ஹசரங்க இருக்கின்றனர். முதல் இருபது இடங்களில் இலங்கையின் வேறு யாரும் கிடையாது. ஆனால் நாற்பது இடங்களை பொறுத்தவரையில் மகேஷ் தீக்ஷன முப்பத்தாறு, சரித் அசலங்க முப்பத்தெட்டு என்று சொல்லி சிபாரிசு பண்ணியிருக்கிறேன். அதுபோல துனித் வெல்லாலகே இப்பொழுது நாற்பத்தெட்டாம் இடத்தில் இருக்கின்றார். அவருக்கான வாய்ப்பு வரப்போது அவர் முன்னேறி வருவார். எனவே நான் கேட்டிருந்த கேள்வி, இலங்கை சார்பாக வேகமாக முதல் நான்கு ஒரு நாள் சதங்களை பெற்றுக்கொண்ட வீரர் யார் என்று அவரை சமப்படுத்துகின்ற முயற்சியில் மிகச்சிறப்பான முறையில் ஆடிய ஒரு வீரர் குசல் மெண்டிஸ் வந்திருந்தார். இல்லாவிட்டால் அவிஷ்க பெர்னாண்டோ வேகமாக அடித்திருந்தார். ஆனால் அதிகமான சாதனை படைத்தவர் உப்புல் தரங்க. இருபத்தைந்து இன்னிங்ஸில் அவர் தன்னுடைய நான்காவது சதத்தை எடுத்திருந்தார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். சாம்பியன்ஸ் டிராஃபி தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றப்பட இருக்கிறதா என்ற கேள்வியை சாம் பிரவீன் கேள்வி. ஆமாம், அதனால் இன்னமும் பாகிஸ்தானினால் முற்றாக நிராகரிக்கப்படவில்லை, தாங்கள் போட்டிகளை நடத்துகிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். அவர் கேட் ஐசிசி கேட்கிற விடயம், இந்த போட்டிகளை நடத்த முடியாத சூழ்நிலை ஒன்று இருந்தால், எல்லோரையும் அழைத்து போட்டிகளை நடத்த முடியாத சூழ்நிலை இருந்தால் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியை தாங்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றுவதாக. ஆனால் பாகிஸ்தான் அதற்கு கடுமையான மறுப்பை தெரிவிக்கும் என்பது உறுதி. பொறுத்திருந்து பார்ப்போம் இது பற்றிய புதிய விடயங்கள் வரும்போது. அவைதான் அந்த நாள் நான் உங்களுக்கு தரக்கூடிய முக்கியமான விடயங்கள். நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துவிட்டு போகலாம். பத்தம் is man I'm Geet சொல்கின்றார். மீண்டும் நன்றி, மீண்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக சந்திப்போம் என்று. அநேகமா அப்படித்தான் இருக்கும். நாளை தேர்தல் நாள், அது போல வாக்கெடுப்பு, வாக்கு கணக்கெடுப்பில் கொஞ்சம் மும்முரமாக இருப்பேன். அதுக்கு பிறகு விருப்ப வாக்கு தெரிவுகள் வருகின்றது பதினாறாம் தேதி. அந்த விடையில் ஆஹ் அநேகமாக வெற்றியோடு உங்களை சந்திப்பேன். இப்படி நேரலையோடு ஜனித் எனக்கு அவுட் ஆஃப் ஃபார்ம், அவரை வேறு யாராவது கொண்டு வந்திருக்கலாம். சிட்டஞ்சலன் சொல்லல இல்லை, அவர் உள்ளூர் போட்டிகளில் ஃபார்மிலே தான் இருக்கிறார்னு நான் நம்புகிறேன். முன்பு போல் மதுசங்கவிடம் உலக கிண்ணத்தில் பார்த்த ஸ்விங் இல்லை, நானும் பார்த்தேன். அது ஆடுகளத்தின் தன்மையாக இருக்கலாம், ஆனால் விக்கெட் எடுக்கக்கூடிய வாய்ப்போடு வந்திருந்தார். அசித பெர்னாண்டோவிடம் ஸ்விங் பார்த்தேன். அவர் நன்றாக பழகி தனக்கு இருக்கின்ற பலவீனங்களை தன்னுடைய முழுமையான பலமாக மாற்றிக்கொண்டு பார்க்கிறார். அது மிக சிறப்பான ஒரு விடயம். எனவே அதுதான் இந்த நாடு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. நாளைய தினம் பொருத்தமாக சரியானவர்களை ஒன்று அவர்கள் தங்களை நிரூபித்து காட்டியவர்களாக இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நிரூபித்து காட்டக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக உங்களுக்கு தெரிய வேண்டும். எனவே எங்களை போன்றவர்களை தெரிவு செய்யுங்கள் என்பதுதான் நான் அழைக்கின்ற விடயம். அதுபோல வெளி மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அதே போல உங்களது குரல்களாக ஒலிக்கவல்ல உங்களது பிரதிநிதிகளாக நீங்கள் கணிக்கக்கூடிய நேர்மையும் உண்மையும் துணிச்சலும் கொண்டவர்களை உங்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யுங்கள். வெளியூரிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்கி இந்த குசல் மெண்டிஸின் சதத்தை என்னுடைய வெற்றியாகவே கொண்டாடி தீர்த்தவர்களுக்கும் என்ன கைமாறு செய்ய போகிறோம் தெரியவில்லை. மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். மறக்காம காலையிலிருந்து நாளைக்கு காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரையான நேரத்துக்குள் எப்படியாவது வாக்களி, கட்டாயமாக வாக்களிங்கள். அது மிக முக்கியமானது. ஹாப்பி ஓட்டிங். சந்திப்போம்.